ஃப்ரெண்ட்ஸ், அரச மரத்தோடைய அந்த கொழுந்து வந்து காம்பெல்லாம் கிள்ளி அதை வந்து அந்த முத்தி போனதெல்லாம் எடுத்துகிட்டு அழகாக பிஞ்சு மட்டும் வச்சுருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகாய் ரெடியாகி விட்டது. பருப்பு வந்து நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருந்தோம், துவரம் பருப்பு பாருங்கள் ஊறியாச்சு. இப்போ வந்து எப்படி கடையிறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, பருப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக உப்பு, கல் உப்பு, மஞ்சள்தூள் போட்டாச்சு. இது ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துடலாம் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பருப்பு வெந்துச்சு. அழகாக சிலுக்கு அழகாக வெந்திருக்கு பாருங்கள். தக்காளி, வெங்காயம் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இலையை வந்து நல்லா கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். நல்லா பிழிஞ்சிடலாம். பிழிஞ்சிட்டு அழகாக ஒரு புடி தான் பாருங்கள், சும்மா ஒரு புடி தான். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை கொஞ்சம் கொதிக்க வைக்கலாம் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆவி பறக்கிறது எப்படி கீரை வந்து அழகாக வந்துச்சு பாருங்கள். அரச மரத்தோட இலை ஓகேங்களா. இப்போ இதை கடையலாம் வாங்க.